சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் இரவு நேரத்தில் எனக்கு ஆரத்தி காட்டும் பொழுது நீ என்ன நினைக்கின்றாய்? சாயப்பா, நான் உங்களுக்கு ஆரத்தி தினமும் காட்டுகிறேன், எனக்கு உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசை, எப்படி உங்களை நான் பார்ப்பது என்று நீ மனதால் நினைக்கிறாய். நான் உன் ஆரத்தியை எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டு உன் அருகில் தான் நிற்பேன். ஆனால் நீ என் அறத்தில் மெய்மறந்து என்னையே உற்று பார்த்து கொண்டே இருப்பாய். அப்படியானால் அதனால்தான் நான் உன் அருகில் இருப்பது தெரியாமல் போய்விடுகிறது. அதனால்தான் நீ மனமுருகி கேட்டால் அதற்கான அறிகுறிகளை உனக்கு நான் சொல்ல வந்தேன். நீ ஆரத்தி எடுக்கும் பொழுது யாரோ ஒருவர் உனக்கு பின் நிற்பது போல் இருக்கும். ஆனால் திரும்பி பார்த்தால் யாருமே இருக்க மாட்டார்கள். அந்த உணர்வு தான் நான் இருக்கின்றேன் என்று அர்த்தம். உன் பின் நான் நிற்பேன். அதனால் நீ உன்னுடைய எண்ணமோ என்று நீ நினைத்து அதை விட்டு நகர்ந்து ஆரத்தியின் மீது முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருப்பாய். ஞாபகம் வருகிறதா? உன் ஆரத்தியின் போதெல்லாம் உன் பின் யாரோ நிற்பது போல் இருக்கும். அது வேறு யாருமல்ல குழந்தையே, நான் தான். உன்னுடைய அறத்தையும் நான் உன்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய ஆரத்தி பார்த்து ரசித்து கொண்டிருப்பேன். எவ்வளவு அழகாக என்னை வணங்குகிறது என்று நான் நினைத்து கொண்டிருப்பேன். உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் சரியாகும். உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடங்கள் எப்பொழுதும் மனதில் வைத்து கொள்ளாதே. சங்கடங்கள் எப்பொழுதும் தேவை கிடையாது. நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக மற்ற துணைகளை தேடுகிறாய்? நீ துவண்டு போகும்போது சாய்ந்து கொள்ளலாம். தூணாக இருக்கிறேன். உன்னை எல்லா விதத்திலும் பாதுகாத்து உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் அனைத்து உறவாகவும் இருக்கிறேன். கவலை கொள்ள வேண்டாம். எதையும் எதிர்பார்த்து நான் உன்னிடம் வரவில்லை. உன்னுடைய அன்பை பார்த்து, உன்னுடைய தூய்மையான மனதை பார்த்து மட்டுமே நான் உன்னிடம் வந்தேன். தவிர நீ ஆரத்தி எடுக்கின்றாயோ இல்லையோ எதையும் நினைத்தது கிடையவே கிடையாது. அது நன்றாக எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உன் ஆரத்தியை ஏற்று உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகளை நான் செய்து தரத்தான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, எல்லாம் மாறும். நான் மாற்றுவேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.